அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடல் எடுத்தேன் நல்லுறவுக்கென்றே உடலெடுத்தேன் அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். நல்லுறவுக்கென்றே உடலெடுத்தேன் அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். ஆ அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பனி அல மாலையிலே பழமுதிர் சோலையிலே ஆ பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே கன்னி கையும் வேலையிலே கன்னி மனம் கைது விட்டான். பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை அல்லத்தான் ஆள வந்தான் பெண்மையை வாழ வைத்தான் பெண்மையை வாழ வைத்தானா. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பிஎஸ்சி படிக்கையில் முருகா முருகான்னு உயிராக இருப்பேன். அலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ ஆ அலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ மெய்யுருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ எம்மேல் இருப்பவனோ எம்மேல் இருப்பவனோ மலை மேல் இருப்பவனோ மேல் வருபவனோ இருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ. அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெருகானே ஐயன் கைப்பட்டவுடன் அழகுக்கு அழகானேன் என் கைப்பட்டவுடன் அழகுக்கு அழகானேன் அழகுக்கு அழகானே. ஆ அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். நல்லுறவுக்கென்றே உடல் எடுத்தேன் அவன் அருளை பெறுவதற்கு வளர்த்தேனா. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பைசியோ முருகா. அப்படி இடம் கொடுக்கிறது இதில் தூக்கி வைக்க அப்படி இருக்கு. விநாயகர் போட்டோ வேறு விழுந்து இந்தியா விநாயகர் அங்கே இருக்கணும். பாய்னு ஒரு பாட்டு என்ன?